வணக்கம். ஸ்ரீ ராஜ மாதங்கி தாயாரை பற்றி தியானிப்போம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க நாம் அனைவரும் வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதியின் தாந்திரீக ரூபமான ஸ்ரீ ராஜ மாதங்கி என்பவர்தான். அன்னை என்பவள் கருணை பெருங்கடல். அவளை நாம் எப்படி பாவிக்கிறோமோ அப்படியே அவளும் நமக்கு காட்சி தருபவள். குழந்தையாக வழிபடுபவருக்கு குழந்தையாகவும், அன்னையாக நினைப்பவருக்கு அன்னையாகவும் காட்சி தருபவள். கடவுளை எந்த ரூபத்தில், எந்த அலங்காரத்தில், எவ்விதம் வழிபடுகிறோமோ அவ்விதமே அவ்வண்ணமே நமக்கு இறையருளும் கிட்டும். நண்பனாக பாவித்தால் நண்பனாக துணை வருவாள் இந்த அன்னை. எல்லா மதங்களின் தாத்பரியமும் அதுவே. அனைத்து ஆறுகளும் இறுதியில் கடலையே சேருவது போல் எல்லா மதங்களும் போதிப்பது அன்பையே, இரக்கத்தையே. பிறவிகளின் சுழற்சி இறுதியில் இறைவனை அடைவதில் முக்தி எனும் நிலையில் நிறைவடைகிறது. அதுவரை நமது கர்ம வினைப்படி வாழ்வை தொடர வேண்டும் என்பது நியதி. நமக்கு தேவையான ஆற்றலை கல்வி, கேள்வி, செல்வம், வீரம் அனைத்தையும் தருபவள் இந்த அன்னை. தசமகா வித்யாக்களில் காளி, தாரா, திரிபுரசுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி, கமலாத்மிகா. ஸ்ரீ ராஜ மாதங்கி தாய் ஒன்பதாவது சக்தியாக போற்றப்படுகிறார். மதங்க முனிவரின் மகளாகவும் சிவபெருமானின் மனைவியாகவும் போற்றப்படுகிறார். பேச்சு, இசை, அறிவு மற்றும் கலைகளின் அதிபதியாக போற்றப்படுகிறார். ஷ்யாமளா, மந்திரினி, காதம்பரி, வாக்விலாசினி என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீவித்யா உபாசனையில் முதலில் கணபதி மந்திரம், இரண்டாவது பால திரிபுர சுந்தரி மந்திரம், பின்னர் ராஜ மாதங்கி மந்திரம் உபதேசிக்கப்படுகிறது. சங்கீத மும்மூர்த்திகள் மூவர், ஆதிசங்கரர் என பலரும் இவளை பாடி சிறப்புகளை பெற்றிருக்கின்றனர். கவி காளிதாசர் ஷ்யாமளா தண்டகத்தில் இவளை சிறப்பித்து பாடியுள்ளார். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் இவளை ராஜ சியாமளா என்றும் கூறுகிறது. சரி, இந்த அன்னையின் அவதாரம் பற்றி பார்ப்போம். ஊழிக்காலத்தின் இறுதியில் புதிதாக தோன்றிய பிரம்மதேவன் மதங்கம் என்னும் யானையின் வடிவம் கொண்டு சிவனை துதிக்க ஆரம்பித்தார். சிவனின் அருளாற்றலால் படைப்புக்கான ஆற்றலை பெற்றார். இந்த பிரம்மாவின் மகனே மதங்க முனிவர். இவர் படைப்பில் பிரம்மாவுக்கு பல உதவிகள் புரிந்தார். பின்னர் இப்பூ உலகில் புண்ணிய பூமியான ஸ்வேதவனம் என்னும் திருவெண்காட்டில் தவம் செய்து விடையேறுநாதரின் தரிசனத்தை பெற்றார். அவரிடம் அன்னை பார்வதியே எனக்கு மகளாகவும் சிவனே தனக்கு மருமகனாகவும் இருக்க வேண்டும் என வரம் கேட்டார். மகாசக்தியே பிறக்க இயலாது என்ற காரணத்தினால் அன்னையின் மந்திரினியே அவருக்கு மகளாக பிறப்பெடுத்தார். ஆடி மாத வெள்ளிக்கிழமை திருவெண்காட்டில் மதங்க புஷ்கரணியில் நீலோத்பவ புஷ்பத்தில் ஸ்ரீ ராஜ மாதங்கி அவதரித்தார்.
மரகத பச்சை நிறத்தில் மாதாவின் பிரதிநிதியாகவே பிறந்தார் என்றும், அன்னை ஸ்ரீ ஸ்ரீ லலிதாம்பிகையின் கையில் இருக்கும் கரும்பு வில்லே ராஜமாதங்கியாக உருவெடுத்தது என்றும் கூறப்படுகிறது. சர்வ அலங்காரத்தோடு பிறந்த அன்னை ராஜ சியாமளா அற்புதமான சக்தியாக வளர்ந்து வந்தாள். மதங்க முனிவரின் ஆசைப்படியே சித்திரை மாத சுக்லபட்சத்தில் சப்தமி அன்று ஈசன் முப்பெரும் தேவியர் புடைசூழ திருவெண்காட்டில் திருமணம் செய்து கொண்டார் என திருவெண்காட்டு தலபுராணம் கூறுகிறது. கலைமகள், மலைமகள், அலைமகள் என மூவரின் அம்சம் கொண்ட அன்னையாக ஸ்ரீ ராஜமாதங்கி வடிவெடுத்தாள். லலிதா சகஸ்ரநாமம், மீனாட்சி பஞ்சரத்தினம், சாரதா திலகம், நவரத்ன மாலா போன்ற நூல்களில் அன்னை ராஜமாதங்கியின் புகழும் வரலாறும் போற்றி பாடப்படுகிறது. குங்கும அபிஷேகம் இந்த அன்னைக்கு பிடித்தமானது. மீனாட்சி அன்னையே ராஜமாதங்கியின் அம்சம் என்பதால் மீனாட்சியை வணங்குவதும் ராஜசியாமளாவை வணங்குவதும் ஒன்றே. வடநாட்டில் வட இந்தியாவில் ஷ்யாமளா வழிபாடு மிக பிரபலமானது. ஷ்யாமளா நவரத்ன மாலை, ஷ்யாமளா ஆபரணம், ஷ்யாமளா கவசம், மாதங்கி ஹிருதயம், ராஜமாதங்கி மந்திரம், மாதங்கி ஸ்தோத்திரம், மாதங்கி சூமுகி கவசம், ஷ்யாமளா சகஸ்ரநாமம் போன்ற பல துதிகள் அன்னையின் புகழை போற்றுகின்றன. எப்பொழுதும் உயர்நிலையில் இருப்பவள், அனைத்து கேடுகளையும் தனதாக்கி பிறருக்கு நன்மையே அருள்பவள். அஷ்ட ஐஸ்வர்யங்களை அடைய மாதங்கி காயத்ரி மந்திரம் இது. ஓம் மாதங்கியை வித்மகே உச்சிஷ்ட சண்டாள்யை தீமகி தன்னோ தேவி பிரசோதயாத். இப்பூ உலகில் எல்லா மனிதர்களும் சகல கலைகளும் தேர்ச்சி பெறவும் செல்வ வளத்தினை பெறவும் அவதரித்தவர் அன்னை ஸ்ரீ ராஜ மாதங்கி. அவளை வெள்ளிக்கிழமை தோறும் வணங்கி சகல நன்மைகளும் பெற வேண்டுகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.